கைத்தறி நெசவாளர்களுக்குன்னு ஒரு நாள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தேசிய கைத்தறி தினம், அதாவது நேஷனல் ஹேண்ட்லூம் டே அப்படின்னு சொல்லி ஒன்று அனுசரிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இதை வந்து கொண்டாடுறாங்க. இதோட ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்க்கலாம். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைன்டீன் நாட் ஃபைவ்ல ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஸ்வதேசி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதாக நம்மளுடைய வரலாறு சொல்லுது. அதாவது அந்த நேரத்தில் சுதந்திர போராட்டத்தில் இருக்கும்போது நம்மளுடைய தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் வந்து ஃபாரின் கூட்ஸை வந்து பாய்காட் பண்ணுவோம், நம்ம இந்தியன் நேஷனல் கூட்ஸை வந்து யூஸ் பண்ணுவோம், இந்தியாவில் தயாரிக்கப்படுகிற கதர் ஆடைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம், நம்ம கைத்தறியில் தயாரிக்கிற துணிமணிகளை வந்து மக்கள் உபயோகப்படுத்தணும் சொல்லிட்டு ஒரு மூமெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நாட் ஃபைவ்ல செவன்த் ஆகஸ்ட் ஸ்வதேசி மூமெண்ட்டு. ஸோ இந்த ஸ்வதேசி மூமெண்ட் ஆரம்பித்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து முதல் முதலாக இந்த நாளை வந்து ஆரம்பித்து வச்சாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நேஷனல் ஹேண்ட்லூம் டே எல்லா வருஷமும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளுக்கு முக்கியமான அப்ஜெக்டிவ் என்னன்னா, நெசவாளர்களை வந்து மதிக்க அவங்களுக்கான ஒரு நாள் டெடிகேட்டடாக நம்ம அனுசரிக்கிறோம். நெசவாளர்கள் தயாரிக்கிற துணிமணிகளை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரம் வந்து மாறாமல் இருக்கணும், அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக புனரமைக்கணும், அந்த பாரம்பரியத்தை வந்து மதிக்கணும். நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் உருவாக்குற பாரம்பரியமான கைத்தறி ஆடைகளை வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை உருவாக்கியிருக்காங்க. Tribute to Indian weavers. So இந்திய நெசவாளர்களுக்கு இந்த நாளை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ அனைத்து நெசவாளர்களுக்கும் நம் சேனல் சார்பாக இந்த நேரத்தில் வணங்குகிறோம். கைத்தறி நெசவாளர் தினம், ஹேண்ட்லூம் டே. Thank you.